அவருக்கு பேர் என்ன? பழனி நாச்சிமுத்து சுவாமிகள், சிவநாராயண தேசிகன். அவங்க Yadavar Vamsam. கோனார்னு சொல்றமே யாதவ பெருமக்கள். காலையில பசுமாட்டினுடைய பின்பக்கத்துல விழித்தால் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்னு சொல்றோம். அவர்கள் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்பவர்கள். அது ஆண்டாள் நாச்சியார் அழகா பாடுறார். அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம்னா என்ன அர்த்தம்? அறிவில்லாதவங்கன்னு அர்த்தமா? இல்ல, ஆண்டவனை தவிர வேற அறிவொன்றும் இல்லாதவர்கள். அதனால தானே அந்த யாதவ வம்சத்திலே கிருஷ்ண பரமாத்மா வந்து அவதாரம் பண்ணார். இந்த மதுரையில வடக்கு மாசி வீதி, அந்த காலத்தில கண்ணகி கோவலன்லாம் வந்த இடம், ஆட்சியர் இருந்த இடம், பெரும்பகுதி யாதவ பெருமக்கள் வசிக்கக்கூடிய பகுதி அந்த வடக்கு மாசி வீதி. அங்கே ஒரு கிருஷ்ணன் கோயில், இன்னைக்கு ரொம்ப அழகான கிருஷ்ணன் அங்கே இருக்கிறார். அந்த கிருஷ்ணன் கோயில் கட்டுவதற்கு ஏற்பாடெல்லாம் செய்தவர் நாச்சிமுத்து சுவாமிகள்.